விஜய் சொல்லியிருக்காரு, களத்தில் இருக்கிறவங்களை பற்றி பேசுவோம், நம்ம களத்தில் இல்லாதவங்களை பேச தேவையில்ல.
அதை களத்தில் இருக்கிறவங்க களத்தில் இருக்கிறவங்களை பற்றி பேசுவோம்.
இன்னொன்று ஈரோடு கடப்பாறை பெரியார்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
களத்தில் யார் இருக்கா? களத்தில் யார் இருக்கா? கட்சி ஆரம்பித்து விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்காம ஏன் பண்ணார்? கட்சி ஆரம்பித்து ஈரோடு கிழக்கில் அதே அங்கே கடப்பாறை இருந்துச்சுல, அங்கே வந்து நிற்க வேண்டியது தானே. கடப்பாறை பிறந்த ஊரில் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தானே மோதிச்சு ஈரோடு கிழக்கில். எல்லாரும் போயிட்டாங்களே. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா வரல, ஆண்ட பாயே அதிமுக வரல. களத்துக்கே வராதவர் களத்தை பற்றி பேசுகிறதா ரொம்ப நகைச்சுவை. களத்துக்கு ஏன் வரல? 24 பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் கொள்கை எதிரியை வீழ்த்த நீங்கள் எவ்வளோ களத்துக்கு வந்தீங்க? அதெல்லாம் சிரிச்சுட்டு போயிடணும். அப்படியே வச்சுட்டு சிரிச்சுட்டு போயிடணும்.
இந்த ஈரோடு கடப்பாறை பெரியார்னு யாரை சொன்னார்னு
ஈரோட கடப்பாறைன்னா யாரை சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாமையா கேட்குறீங்க? ஈரோட்டு கடப்பாறை அதெல்லாம் தம்பி, அதெல்லாம் துருப்பிடிச்சு போய் துருப்பிடிச்சு பழைய இரும்பு பேரிச்சம்பளத்துக்கு போட்டாச்சு.
இல்லை, நான் அதை மறைமுகமாக விமர்சிக்கிறேன். அதாவது நேரடியாக உங்களை விமர்சிக்கிறதுக்கோ இல்லை திமுகவையும் மட்டும்தான்
நீங்கள் போய் கடப்பாறை இன்னும் கம்பின்லாம் சொல்லிட்டு என்னடா துருப்பிடிச்சி பழைய இரும்பு பாத்திரங்களுக்கு பேரிச்சம்பளம்னு அதை தூக்கி போட்டாச்சு. இதெல்லாம் வேற ஏதாவது உருப்படியாக கேளுங்க. காலையிலே
தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தேர்தலின் போது அவங்க வந்து செயல்பாடு வந்து தேர்தலை முன்னெடுத்த பல்வேறு நிலைகளை விழிப்புணர்வு பண்றாங்க. அதே நேரத்துல பணப்பட்டுவாடாங்கிற விஷயத்துல பலவீனமா இருக்குங்கிற ஒரு கருத்து இருக்கு, தடுக்கிறது.
தம்பிக்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன், தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வாக பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க. பல்வேறு இதில் விழிப்புணர்வு ஒன்று சொல்லுங்கள். விழிப்புணர்வா பணம் கொடுக்குறாங்க வாக்குக்குன்னு தெரியுது. யார் தடுப்பா? அதிகாரத்தை வச்சிருக்க கட்சிகள் தானே கொடுக்குது. இப்போ யார் தடுப்பா? இதே பாரதிய ஜனதா பீகாரில் கொடுத்துச்சா இல்லையா? குடும்பத் தலைவிக்கு 10 10,000 வங்கியில் போட்டுச்சா இல்லையா? போட்டுச்சா இல்லையா? உத்தரப்பிரதேசத்தில் காசு கொடுத்துச்சா இல்லையா? அப்புறம் போய் அதை எப்படி தடுக்கும்? இங்கே வாக்கை வாங்கி கொள்கிற முறை இருக்கிற வரை மக்களுக்கான சேவைங்கிற எண்ணம் வந்து செத்து போயிடும். அது பேச்சு கிடையாது. அது இங்கே ஒரு தொகுதி எவ்வளோ விலை? 50 கோடி வாங்கிடுறது. மக்களுக்கு சேவை செய்து நன்மை பெற்று வாக்கா மாத்துறது இல்லை, வாக்கை பெறுவதல்ல, வாங்குவது, விலை கொடுத்து வாங்குவது. அந்த நிலை இருக்கிற வரை பணநாயகம் தான் இருக்கும், ஜனநாயகம் இருக்காது. அது லாப தேவை தான் இருக்கும், மக்கள் சேவை இருக்காது. அதை போய் இதை பேசி பயன் இல்லை. இப்போ வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க, வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம், ஓராண்டு சிறைன்னு அது வந்து விளம்பரப்படுத்துது, பதாகையை வைக்குது, அதுக்கு பல கோடிகளை செலவு பண்ணுது. வாங்கும்போது அதை கொடுக்கும்போது யாரையாவது கைது பண்ணி சிறைப்படுத்தியிருக்கா? இதுவரை சிறைப்படுத்தியிருக்கா? சரி, நான் கேட்குறேன், கடந்த முறை தஞ்சாவூர்லேயும் ஆர்கே நகர்லேயும் அதிகப்படியாக வாக்குக்கு காசு கொடுத்துட்டாங்க, அதனால தேர்தலை இடைநிறுத்தம் செய்கிறோம்னு சொல்லிச்சு. அதிகப்படியாக வாக்குக்கு காசு கொடுத்தாங்கன்னு அது ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுது. அப்போ குறைந்த அளவு கொடுத்தா ஏற்குதா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற கேள்வி வருது. அதிகப்படியாக கொடுத்ததுனால இடைநிறுத்தம் செஞ்சீங்க, மறுபடி தேர்தலை வச்சிங்க. எவர் காசு கொடுத்தாருன்னு வாக்கை தேர்தலை நிறுத்தினீங்களோ அவரே போட்டிட்டு வென்றுட்டார்.
அப்போ இந்த இடையில தேர்தல் நிறுத்தினால பயன் ஏதாவது இருக்கா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? வாக்குக்கு காசு கொடுக்குற வரை கண்டு உணர்ந்தால் 10 ஆண்டுக்கு தேர்தல் நிற்க தடைன்னு போட்டிங்கன்னா இந்த முறை ஒழிஞ்சிரும். நீங்கள் அதை விட்டுட்டு பறக்கும் படை, பரதேசி படை, இந்த படைன்னு ஒன்றாது நடுச்சாலையில் நிறுத்திக்கிட்டு எங்களை மளிகை கடைக்கு சரக்கு எடுக்க போகிறவன், அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துட்டு அழைச்சிக்கிட்டு வர போகிறவன், வீட்டுக்கு காய்கறி வாங்க போகிறவன் மறித்து காசை பறிச்சுக்கிறது. அங்கே தொகுதிக்குள்ள அவன் கணக்கு இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருப்பான். இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அதை போய் பேசி இல்லை நீங்கள் சொன்னீங்களே மிகுந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறத அதுக்கு சொல்கிறேன்.
100 நாள் வேலை திட்டத்தோட பெயரை மாத்திருக்காங்க, புதிய மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
அது வந்து அவங்களுக்கு வழக்கமாக தானே. இப்போ சிறுநீரக திருட்டை வந்து முறைகேடுன்னு சொல்லணும். இப்போ வந்து வாக்குக்கு காசை வந்து வாக்காளர் உரிமை தொகைன்னு சொல்லணும். இப்போ மாற்றிக்கிற வேண்டியதானே. இலவசத்தை ஏன் சொல்லணும்? இலவசம் அது எல்லாரும் திட்டுறாங்க, அப்போ விலையில்லா. அது மாதிரி 100 நாள் வேலை திட்டத்தை 99 நாள் கூட்டல் 1ன்னு வச்சுக்கிற வேண்டியதுதான்.
இல்ல, இப்ப ராஜீவ்காந்தி பேரை எடுத்ததுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற திமுக வந்து எதுக்காவது ராஜீவ்காந்தி பேரை வச்சிருக்கான்னு தமிழிசை கேட்டிருக்காங்க.
இதில் எந்த ராஜ்
100 நாள் வேலை திட்டத்துல மகாத்மா காந்தி பேரு, மகாத்மா காந்தி பேரு,
மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தி பேரை வச்சுருக்காங்களா இப்போ?
இதுல MGNRE.
Mahatma Gandhi ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்ன்ற பேரை எடுத்துட்டு தான் இப்ப மாத்துறாங்க மத்திய அரசு. 125 நாளா அந்த வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வராங்க. அதுக்கு தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு வந்து பேசுற திமுக வந்து எந்த திட்டத்துக்காவது மகாத்மா காந்தி பேரை வச்சிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க.
சரி, ஏதாவது சரி. பாரதிய ஜனதா எத்தனை திட்டத்துக்கு தான் இதுக்கு முன்னாடி வச்சிருக்குது? இந்த நாட்டின் அடையாளம்ங்கிறது இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா அண்ணல் காந்தியடிகளும் அண்ணல் அம்பேத்கரும் தான். இந்த நாட்டை விட்டு வெளியில் போனீங்க நீங்கள் வேணால் பயணம் பண்ணி போய் போய் வல்லபாய் பட்டேல்னு பேசி பாருங்கள். ஏதாவது ஒரு நாட்டில் வல்லபாய் பட்டேலை யாருக்காவது தெரியுதான்னு பாருங்க. காந்தியை தெரியுதா, அண்ணல் அம்பேத்கரை தெரியுதா, அல்லது இந்த வல்லபாய் பட்டேலே தெரியுதா? அவருக்கு எதுக்கு 3000 கோடியில் அவ்வளோ பெரிய செலவு வச்சிங்க? எதுக்கு? ஏன்னா RSS மேலே இருந்த தடையை அவர் நீக்கினார். அதை தவிர என்ன எதுக்காக வச்சிங்க அவருக்கு அவ்வளோ பெரிய சிலை? அதே குஜராத்தில் ஏன் காந்திக்கு வைக்கல? இதை நீங்கள் காந்தியை போட்டுறதா? மற்ற கட்சியை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் அதுக்கான நேர்மையை தகுதியை வச்சுக்கிட்டு பேசணும். வேற
இப்ப பொங்கல் பணம் தரணும்னு சொல்லி எடப்பாடி கூட 5000 ரூபாய் தரணும் அரசுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன?
இது பலது நம்ம சொல்லிட்டோம். அவங்க ஆட்சியில் இருக்கும்போது 5000 கொடுக்கணும்னு திமுகவை சொல்வதும், திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக 5000 கொடுக்கணும்னு சொல்வதும் இது வாடிக்கை.
சென்ற முறை தரல, இந்த முறை தரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இல்லை
இது ஒரு தேசிய அவமானம். இதெல்லாம் ஒரு தேசிய அவமானம். குடிகளை வந்து ஒரு அவமானப்படுத்துறது தன்மான இழப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தமிழர்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பண்டிகை, அவனோட தேசிய பண்டிகை பொங்கல் தான். காலம் பூரா உழைக்கிறான், ஒரு ஆண்டு முழுக்க உழைக்கிறான். அந்த பண்டிகையை அவன் புடவை எடுத்து இது பண்ணி கரும்பு வாங்கி, காய்கறி வாங்கி, வெல்லம் வாங்கி, இது வாங்கி, அரிசி வாங்கி ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாட முடியாத வறுமையில் இருக்குது. 1000 ரூபா பொங்கல் கொடுக்கணும், 5000 கொடுக்கணும், இலவச வேட்டி சேலை கொடுக்கணும், வெல்லம் கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், ஒரு முளை கரும்பு கொடுக்கணும், கூடவே ஒரு கயிறும் கொடுக்கணும், தூக்கில் போய் தொங்கி சாகிறது. இது ஒரு ஆட்சி, இது ஒரு கேவலம். விளைய வச்ச நெல்லை வீதியில் போட்டு முளைக்க விட்டுவிட்டு என்ன நீ 1000 500 கொடுத்துக்கிட்டு இருக்க, 5000 கொடுத்துக்கிட்டு நீ ஒரு மாவட்டந்தோறும் சேமிப்பு கிடங்கு வச்சு அதை கொள்முதல் செஞ்சு பாதுகாக்க முடியாதா? இந்த அரிசி கொடுப்பு எங்கேருந்து கொண்டாருங்க? ஆந்திராவில இருந்து. ஏன் அரிசி என்னாச்சு? ஏன் நெல்லை அவிச்சு அரிசியாக வராதா? இதெல்லாம் வந்து ஒரு கேடுகட்ட ஆட்சி முறை இது. இதெல்லாம் ஒரு கொடுமையான ஆட்சி முறை இது. நீங்கள் 50,000 கூட கொடுங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. என்ன, ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு, 80,000 கோடிக்கு மேலே வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம்.
இலவசங்கள் வேண்டாம்.
இதில் 5000 கொடு, எங்கேருந்து கொடுப்பீங்க? இன்னொரு 50,000 கோடி கடன் வாங்குவீங்க. அந்த கடனை எவன் கட்டுறது?
சார், நம்மளுடைய தேர்தல் அறிக்கை.
ஏற்கனவே நிதி சுமையா இருக்குங்கிறாங்க. ஆனா இந்த ஏற்கனவே மாநில அரசு வந்து நிதி சுமையில இருக்கு, மத்திய அரசு பணம் தரது இல்லைங்கிறாங்க.
எது?
இந்த திட்டத்திலையும் அதே மாதிரி.
அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இவங்க வந்து கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்வாங்க, செய்தி அரசியல், விளம்பர அரசியல் தான் செய்வாங்க. இவங்க சேவை அரசியல், செயல் அரசியல் தெரியாது, மக்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க. அதனால கடனை வாங்கி வாங்கி அந்த நேரத்தில் அந்த தேவையை இப்போ காசை கொடுத்து தேர்தல் வரும்போது அந்த வாக்கை வாங்கிட்டு பதவிக்கு வந்துடுவாங்க. மறுபடியும் அடுத்த தேர்தலை எப்படி செய்யறது? குடும்ப தலைவிக்கு 1000 கொடுத்தோம், சரி இன்னொரு 500 கொடுத்தா அந்த வாக்கை நம்மளை தக்க வச்சுக்கலாம். இதைத்தான் சிந்திப்பாங்க அவங்க. ஒரு தாயை வந்து ஒரு குடும்பத்தின் தலைவியை ஒரு நாளைக்கு 30 ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. ஒரு இட்லியின் விலை 30 ரூபா, ஒரு இட்லி காசு சம்பாதிக்க முடியாது. இந்த நாட்டை எவ்வளவு தூரத்துக்கு இழுத்துக்கிட்டு போவீங்க? நீ 180 லட்சம் 86 லட்சம் கோடி கடன் வந்துட்டு இந்தியாவுக்கு, இவன் 10 லட்சம் கோடி கடன் வந்துச்சு ஒரு மாநிலத்துக்கு. எங்கே போய் போய் நிறுத்துவீங்க கடைசியா? நீ கடன் வாங்கி கையெழுத்து போடுறதுனால அவன் வந்து இந்த மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், உன் மலையை வெட்டுறேன், மணலை வெட்டுறேன், நிலக்கரி எடுக்கிறேன், நீ தடுக்க முடியல. பள்ளிக்கூடம் நீ கட்டினில. நாட்டினுடைய செல்வத்திலே ஆக சிறந்த செல்வம் அறிவு செல்வம். ஒரு நாட்டின் எதிர்காலம் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது. இதுதான் உலக பெரிய தத்துவம். அது எல்லாருக்கும் தெரியும். அறிவு கருவறை அங்கே தான் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க போன புள்ள இடிஞ்சு விழுந்து சாகுது. நீ இப்போ தான் கட்டி திறந்துருக்க. இது என்ன சொல்ல வர? அரசு பள்ளிக்கூடத்துக்கு வராத புள்ள செத்து போயிரும், தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு சொல்கிறேன். தானே அதில் அர்த்தம்.
அதான் அர்த்தம். படிக்கிற புள்ள உட்கார்ந்து படிக்கிற பள்ளிக்கூடத்தை இந்த லட்சணத்தில் கட்டிட்டு நீ எதுக்கு பறக்கிறதுக்கு 5000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி, 500 ஏக்கர், 1000 ஏக்கர் எடுத்து இப்போ திருச்சியில் இந்த இருந்த விண்ணூர்தி நிலையத்தில் நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, நல்லா படித்த பிள்ளை, ஏதாவது பிரச்சனை இருந்ததா? இருந்ததா? எதுக்கு இத்தனாயிரம் ஏக்கரை எடுத்து இவ்வளோ கோடியை போட்டு கொட்டி நீ நாசம் பண்ணியிருக்க? நான் உள்ளே போனேன், வண்டி நின்றுச்சு, ஏறி போயிட்டேன். இப்போ இந்த 3 கிலோமீட்டர் நடந்தே விண்ணூர்தி நிலையத்துக்கு விண்ணூர்திக்குள்ளே போக வேண்டியது இருக்குது. இந்த உலகத்தில் வேணாது மூளைங்கிற உறுப்பு இருக்கிற செய்வானா? பைத்தியக்காரன் கூட இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டான். இருக்கிறதுல நிறைவு காணணும், சிறியதே அழகு. அதை விட்டுவிட்டு போட்டு தேவையில்லாமல் பறக்கிறது பறக்கிறது. ஏன் படிக்கிற பிள்ளைய படிக்கிற பள்ளிக்கூடம் கல்லூரியில் இப்படி கட்ட மாட்டேற? மருத்துவம் பார்க்குற மருத்துவமனை இவ்வளவு அழகாக கட்ட மாட்டேங்கிற? ஏதோ சுவ காட்டுற எங்களுக்கு வளர்ச்சி வளர்ச்சி பாரு அப்படின்னு. விண்ணூர்தி நிலையத்தை பார்த்தோன்னே ஏ அப்பா எங்கடா பறந்து போவா? பல கோடிக்கணக்கான மக்கள் பசியோடு இருக்கும்போது பறந்து போ பறந்து போ, எங்கடா போகிறோம்? இப்போ ஒரே ஒரு முதலாளிகிட்ட கொடுத்துட்டா இண்டிகோன்னு, ஒரே ஒரு முதலாளி. ஒரு நாடு 25 விழுக்காடு தனியார் முதலாளிகளை சார்ந்திருக்கலாம், 75 விழுக்காடு அரசு கையில் இருக்கணும், இல்லை 30 அல்லது 70. ரொம்ப கொடுமை விடுறான், 50 50ஆவது இருக்கணும்ல. ஒரே ஒரு முதலாளியை சார்ந்து நின்று அவன் 20 நாள் வண்டி இல்லை. இப்போ நான் எப்படி வந்தேன்? வண்டி இல்லை, ரத்து பண்ணி திடீர்னு நீத்திட்டேன். மதுரை வந்து மதுரையிலேருந்து இப்படி வந்து ஒரு அவசரத்துக்கு வளர்ச்சினா ஒரு இடத்துல போய் ஒருத்தரை சந்திக்கணும்னா உடனே போகக்கூடிய வாய்ப்பு எங்க இருக்கு? எங்க இருக்கு? போய் டெல்லியில மாட்டிக்கிட்டவன், அங்க வெளி மாநிலத்தை மாட்டிக்கிட்டவன் பயணம் செய்ய முடியாம தவிக்கிறான். ஏன்னா ஒரே ஒரு முதலாளி, அவன் நினைக்கிறதான் கட்டணும். தம்பி மதுரைக்கு நான் வர சிங்கப்பூருக்கு 30,000, மதுரைக்கு நான் வர 24,000, போக 24,000, 6.5 லட்சம். 2 பேர் வந்தால் 1 லட்சம். ஒரு ஒரு எவ்வளவு உழைப்பாளியாக இருந்தால் எவ்வளவு இருந்தாலும் ஒரு மாதம் வருவாயே 1 லட்சம் தான். அப்போ அவசரத்துக்கு எப்படி பயணிக்கிறது? இது எங்கிட்டு நீ வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? ஒரு முதலாளியினுடைய வளர்ச்சி அவன் என்ன நீ சொல்லிட்டா எதுக்கு இந்த பிரச்சனை வருது? விண்ணூர்தி ஓட்டுநர்கள் 8 மணி நேரம் தான் பணி செய்யணுங்கிற, அதில் அவனுக்கு என்ன அதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா 8 மணி நேரம்னா இவனுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அடுத்து ஓட்டுறதுக்கு வேற ஒரு விமான ஓட்டியை கொண்டு வரணும், ஒரு பைலட்டை கொண்டு வரணும், அவனுக்கு தனியாக சம்பளம் கொடுக்கணும். அப்போ எப்படி இருக்குது? அதனால அவன் ஒத்துக்க மாட்டான். ஒரு 500 கிலோமீட்டருக்கு 7,000 ரூபா ஒரு தொகைன்னு வை, ஆட்டோவுக்கு மீட்டர் கட்டணம் போடுற, பேருந்துக்கு கட்டணம் நிர்ணயிக்கிற, அப்படி நீ வைக்கணும்னு அவங்க ஒத்துக்க மாட்டான். ஏன்னா தனியார்கிட்ட கொடுத்துட்ட, மொத்தமாக ஒருத்தனை சார்ந்து நிற்கிற. அப்போ தனி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சியை நீ கட்டமைக்கிற. எத்தனை கோடி மக்கள் தவிக்கிறான். இப்போ பாருங்க எவ்வளவு நினைச்சேன்னு. இப்போ நீங்கள் சென்னைக்கு போக முடியுமா? நீங்கள் போக முடியாது, வண்டி இல்லை. இங்கே இல்லை, இந்தியா முழுமைக்கு தான் நிலைமை. இப்போ நீங்கள் டெல்லிக்கு போகணும், எப்படி போவீங்க? உங்களுக்கு என்ன, நீங்கள் தனியாக விண்ணூர்தி வச்சிருக்கீங்க, ஏறி வந்து சர்ன்னு வருவீங்க, சார்ட்டர்டு ஃப்ளைட்டுன்னு. எங்களுக்கு இவங்க மாதிரி ஒரு கொடுமைக்காரங்களை நீ எங்கே போய் பேசுவீங்க? நீங்கள்
ஆனா தமிழக
200
ஆனா இப்ப
முதல்வர் தொகுதி கொளத்தூர்ல 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டிருக்கு. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பே வந்து மத்திய இணையமைச்சர் அனுராக் தாக்கூர் வந்து இந்த தொகுதியில வந்து 19,000 வாக்குகள் போடப்பட்டிருக்கு சந்தேகத்திற்கிடமாக. அது மட்டும் இல்லாம 9,000 கள்ள வாக்குகள் பதிவாயிருக்குன்னு பாராளுமன்றத்திலேயே வந்து எடுத்துரைச்சிருக்காரு. இப்போ 1.5 லட்சம், 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல
நீ அதை எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு சொல்றீங்க? நீ பெரிய இவன் தானே, நீ பெரிய இவர் தானே, நீயே இந்த மாதிரி கள்ள வாக்கில் பதிவு செஞ்சு வெற்றி செல்லாதுன்னு அறிவிப்ப நீ.
இல்ல அந்த வழக்கு
இவ்வளவு காலம் என்ன பண்ண? 4.5 ஆண்டு அடுத்து தேர்தல் வரும்போது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ? என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ? ஒரு தொகுதியில தான் கள்ள வாக்கு பதிவாயிருக்கா கொளத்தூர்ல? நாடங்களும் இல்லை, நீங்கள் வென்ற பீகாரில் கள்ள வாக்கு பதிவாகலை. அப்போ நேர்மையில என்ன பண்ணணும்? அந்த ஒரு தொகுதியை மட்டும் சொல்கிற நீ, மற்ற தொகுதியில் அப்போ சரியாக வாக்குப்பதிவு நடந்திருக்கா? அப்படித்தானே பொருள்? அப்போ அப்படித்தானே பொருள் வருது. அங்கே 9,000 வாக்கு கள்ள வாக்கு பதிவு பண்ணி வென்றிருக்காரு, அந்த வெற்றி செல்லாது. இப்போ அறிவிங்க, அப்போ நீ கண்டு உணர்ந்து அப்போ அறிவிச்சிருக்கணும்ல. அப்போ கள்ள வாக்கு போட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத வந்திருக்காரு அப்படின்னு தெரியுது. என்ன பண்ண சொல்கிற அப்போ? அப்போ எதுக்கு சொல்கிற? ஒரு நேர்மையாளன் தான் ஒரு தவறை சுட்டி காட்ட முடியும். நேர்மையே இல்லாத நீ எதுக்கு நீ தவறுன்னு சொல்கிற? நீ
சார் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி நேற்று உதயநிதி
ஆனா இப்ப பெண்கள் கல்வி
200 தொகுதியை வாங்கிடுவோம்னு சொல்கிறாப்ல. வெற்றி பெறுவோம்னா எப்படி வெற்றி பெறுவோம்? திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும் மக்கள். எதனாலன்னு சொல்லு, ஏன்னு சொல்லு, ஒரு காரணம் சொல்லுங்க.
மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் இப்ப கூட கொடுத்துருக்காங்க.
அதுக்காக எங்க அதுக்காக நாட்டை விற்கிறத ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு நல்ல ஆட்சிங்கிறது 1000 இல்லை, மாதம் 15,000 20,000 ஒரு தாய் அல்லது 5,000 10,000 ஈட்டி கொள்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் மக்களுக்கான அரசியல். மக்களின் வாழ்வாதாரம் சார்ந்து, மக்களின் நலன் சார்ந்த அரசியல். இப்போ 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்க, எத்தனை ஆண்டு கொடுப்பேன்? நான் கேட்கறதுக்கு அண்ணன் கேட்கறது பதில். இப்போ 10 லட்சம் கோடியை நம்ம கடன் தொடுது, எத்தனை ஆண்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க?
2036 வரைக்கும் அவங்க ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்கள் 56 வரைக்கும் கூட ஆளுங்க சாமி, எத்தனை காலத்துக்கு கொடுப்பீங்க? இந்த காசை எங்கேருந்து எடுக்கிறீங்க? 1000 ரூபா கொடுக்குறீங்க, இளைஞர்களுக்கு தமிழ் மகன்னு கொடுக்குறீங்க, இது புதுமை பெண்ணுன்னு கொடுக்குறீங்க, இது கொடுக்குறீங்க. எங்கேருந்து அந்த காசை எடுக்கிறீங்க? நீ அத்தியாவசிய தேவையில்லை மின் கட்டணத்தில் உயர்த்தி விட்டுட்ட, நீ சொத்து வரியை ஏற்றி விட்டுட்ட. நான் வாடகைக்கு வீட்டில் குடியிருக்கேன், அவன் அந்த வீட்டு உரிமையாளன் வந்து அவன் காசுலேருந்து கட்டுவானா, என் வாடகை உயர்த்தி அந்த வரியை கட்டுவானா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
நீ வாழவே முடியாத அளவுக்கு எல்லா பொருளின் விலையும் ஏற்றி விட்டுவிட்டு 1000 ரூபா கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுக்குறேன். ஒரு அம்மாவையெல்லாம் பேச விடுறாங்க. அந்த 1000 ரூபாயை வச்சு நான் வந்து 2 ஆடு வாங்கினேன், இன்றைக்கி 400 ஆடுகளாக பெருகி இருக்குது. நான் 2 பசு மாடு வாங்கி விட்டுருக்கேன். 1000 ரூபாய்க்கு பசு மாடு வாங்கிடுவீங்களா? ஏண்டா சொல்கிறவன் பைத்தியக்காரன், பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பைத்தியக்காரனா, கேட்டுக்கிட்டு இருக்கவன் பைத்தியக்காரன் நினச்சிக்கிட்டு என்ன இப்படி? ஏங்க என்ன ஒரு அளவு இல்லையா? பொய் சொல்ல வேண்டியதுதான். அதுக்காக பொய்யவே புலமை மாதிரி பாடக்கூடாது. என்னடா
ஆனால் பெண் உரிமை, கல்வி, அந்த கல்வி உரிமை, அடிமைத்தனத்திலேருந்து மீளணுங்கிறதுக்காக தான் பெரியார் போராடினார். எந்த ஒரு அரசியல் ஆதாயத்துக்கும் அவர் போராடல. ஆனால் நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து பெரியார் வந்து விமர்சிக்கிறீங்க. நீங்கள் ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக பேசுகிறீங்களா?
பெண்ணுரிமை கல்விக்கு போராடினார்னு சொல்கிற உங்களை நினச்சி நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். இதுக்கு இது இடம் இல்லை, இது சாயந்தரம் வாங்க, என்ன போராடினாருன்னு அதுக்கு தான் கூட்டம் வச்சுருக்கோம்.
நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில் என்ன, நம்ம என்னென்ன முன்னிலைப்படுத்த போறீங்க?
இல்லை, அடிமைத்தனத்திலேருந்து மீண்டதுக்காக.
நம்மளோட தேர்தல் வாழ்க்கை ஆயத்த பணிகள் எப்படி இருக்கு கட்சி?
இது மக்களரசு.comனு ஒரு இது இருக்குது, அதில் போய் தட்டி படிங்க. எப்படி எப்படி ஆட்சி செய்வேன்னு கொடுத்துருக்கேன். பொறுங்க, நான் போட்டு காட்டுங்க எப்படி ஆட்சி செய்கிறேன்னு.
ஆனால் சம்பள உயர்வு, பணி இது நிரந்தர பணி கேட்டு பல துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு வந்தாங்க.
இப்போ
இப்போ சமீப காலமாக செவிலியர்கள் வந்து தொடர்ச்சியாக 3 நாளாக பல மாவட்டங்களில் போராட்டம் பண்ணிட்டு வராங்க.
இப்போ செவிலியர்
இது வந்து இந்த திட்டத்தை வந்து ஜெயலலிதா தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. போராடுங்கள், அவன் அமைதியான முறையில் போராடுங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான முடிவை சொல்லலை.
இவங்க தான் கொரோனா நேரத்தில் கூடுதலாக பணிக்கு எடுத்தாங்க பிள்ளைகளை. எடுத்துகிட்டு நாங்கள் பணி நிரந்தரம் செய்கிறேன்னாங்க. கொரோனா நேரத்தில் மருத்துவர்களும் செவிலியர்களும் கடவுள் போலவும் தேவதை போலவும் தெரிஞ்சாங்க. இப்போ அது தேவையில்லாதவங்களாக தெரியுறாங்க. இவங்க சொன்னதை நாங்கள் வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம்னு இவங்க சொன்னது தான். வென்று வந்த பிறகு அதை வெற்றி சொல்லாக்கி தூக்கி போட்டு வீதியில் போட்டுட்டாங்க. செவிலியர் மட்டும் இல்லை, மருத்துவர் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க பணி நிரந்தரத்துக்கு, பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்துக்கு போராடுறாங்க, பணி தேர்வு செஞ்சுட்டு பணியை நியமிங்கன்னு சொல்லி போராடுறாங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள், மறுபடியும் ஆசிரியர் பெருமக்கள், இப்போ அரசு பணியாளர்கள் பழைய ஓய்வு திட்டத்துக்கு போராடுறாங்க. நாடே போராட்ட களமாக இருக்குது. ஆனாலும் அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தினம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சார், தீய சக்தி யாரு சார்? திமுகவா பிஜேபியா இல்ல தூய சக்தி யாரு?
ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் எல்லாமே தூய சக்தி ஆயிரும். சலவைக்கு போட்டு வாங்கிட்டீங்கன்னா, வெளுக்க போட்டு வாங்கினீங்கன்னா தூய சக்தி தீய சக்தி. அதில் உங்களுக்கு தெரியாததா? அதில் யார் தீமைன்னு? தீமைனா எது தீமைன்னு சொல்லணும். எதனால இது தீய சக்தி, எதனால தீய சக்தி? அது என் தம்பிக்கு இப்போ தான் தெரிய வருதுங்கிறத நினைக்கும் போது வியப்பார். அவரே 21ல் போட்டு போட்டேங்கிறார். சொல்கிறார்ல, என் ஓட்டையும் உங்கள் ஓட்டையும் வாங்கி நம்மளை ஏமாற்றிட்டாங்க. அப்போ தெரியலையா தீய சக்தின்னு? அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க, ஐயா எம்ஜிஆர் சொன்னாங்கன்னா அவங்க அப்போவே சொல்லிட்டாங்க. அது ஏன் இப்போ தான் அவருக்கு நினைவுக்கு வருது? இவர் வாக்கு செலுத்தும் போது ஏன் வரல?
சார், அவரு எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசுறது அதிமுக ஓட்டெல்லாம் கவரலாங்கிறதுக்காக.
யார் ஓட்டையும் யாரும் இழுத்துட்டு போங்க.
சார், இந்த திருப்பரங்குன்றம்
அண்ணன் சொல்கிறேங்க இல்லைங்க, இங்கே எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு, அது ஐயா ஈவேரா அவர்களுக்கு, தாத்தா காமராஜுக்கு, அம்மா எங்கள் அம்மா அஞ்சலைக்கு, இப்படி இல்லை இவங்களுக்கெல்லாம் இல்லை. இப்போ தம்பி நினச்சிக்கிட்டு இருக்காரு இந்த கொள்கை தலைவர்களுக்காக இந்த மக்கள் கூடுறாங்க. அவரை பார்க்க வந்து கூடுறாங்க, அவ்வளோதான். திமுகவின் கொள்கைக்கு ஓட்டு போடுறாங்களா யாராவது சொல்லுங்கள் தம்பி? திமுகவின் கொள்கைக்கு ஓட்டா, அதிமுகவின் கொள்கைக்கு ஓட்டா? கொடியில் அண்ணா இருக்கார், எம்ஜிஆர் இருக்கார், அதுக்கு ஓட்டா? நீங்கள் கொடுக்குற நோட்டுக்கு ஓட்டு. அப்படி பார்த்தா இங்கே யாருக்கும் ஓட்டு இல்லை, காந்திக்கு தான் ஓட்டு. ஏன்னா நீங்கள் கொடுக்குற நோட்டில் காந்தி இருக்காப்புல, அந்த நோட்டுக்கு தான் ஓட்டு. அதனால எல்லாம் சும்மா வீண். கொள்கை பேசி யார் வாக்கு கேட்குறா? எங்களை தவிர கொள்கை பேசி யார் வாக்கு கேட்குறா? நாங்கள் வந்து அதை செய்வோம் அதை செய்வோம் எதுவும் பேசுறதில்ல. புரட்சி தலைவியின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, அதுதானே சொல்லிட்டு இருக்கீங்க. அம்மாவின் ஆட்சி இங்கே வந்தால் இது நாங்கள் வந்தால் நாங்கள் கழக ஆட்சியிலே குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், உரிமை தொகை கொடுத்தோம். என்ன 1000 ரூபாய் ஒரு உரிமை தொகை? அதுவும் கலைஞரின் உரிமை தொகை. அவருக்கு என்ன அதில் உரிமை தொகை? அவர் பரம்பரை சொத்து, ஏதோ சேர சோழ பாண்டியர் பரம்பரை, அதை வித்துவிட்டு கொண்டாந்து கொடுத்திய. ஏன்னா
இல்ல திருப்பரங்குன்றத்துல ஒருத்தர் தீ குளிச்சிருக்காரு விளக்கேற்றணும்னு சொல்லி இறந்து போயிருக்காரு.
அதெல்லாம் அவசியமற்றது. விளக்கேற்றுறது இதெல்லாம் இந்த மாதிரி முடிவுகள்லாம் தப்பானது. அறிவார்ந்த சமூகம் அதை செய்யக்கூடாது. விளக்கேற்றணுங்கிறது ஒரு உரிமைன்னா அது என்னென்னா நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும் அரசு? அவரவர் வழிபாடு. இங்கே என்னென்ன உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. இதுதான் இங்கே இருக்கிற கோட்பாடாக இருக்கணும் சமூக அமைதிக்கு. நான் உயர்ந்த சாதின்னு நினைக்கும் போது எனக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லைன்னு நினைக்கணும். இவ்வளவுதான் சமூகம் பின்பற்றப்பட வேண்டியது. இங்கே சிக்கந்தர் தர்கால இஸ்லாமிய பெருமக்கள் போய் வழிபடுறாங்கன்னா அதை அந்த வழிபாட்டை தடுக்கிறது நம்ம அவசியம் இல்லை. என் வழிபாட்டு உரிமையை கோருவதான் அவசியம். அப்போ நான் இங்கே வந்து நான் விளக்கை ஏற்றணும் அப்படின்னு இப்போ எனக்கு இருக்கிற வருத்தம், விளக்கை ஏற்றணும் சரி, அதை பன்னெடுங்காலமாக ஏற்றாமல் விட்டுட்டீங்க. அப்போது நீங்கள் மாநாடு போடும்போதாவது பேசியிருக்கணும், அரசு கோரிக்கை வச்சு இந்த உரிமையை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் ஏற்றணும். தேர்தல் வர 2 மாதம் இருக்கும்போது இதை எடுக்கும்போது அது வாக்கை குறி வச்சு அரசியல் லாபத்துக்காக செய்கிறதா தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துல அரசு இரு சமூக இரு சமய பெரியவர்கள் தலைவர்களை அழைச்சி பேசி ஒரு நல்லிணக்க குழுவை வச்சு உங்கள் வழிபாட்டில் இவங்க தலையிடக்கூடாது, இவங்க வழிபாட்டில் இவங்க தலையிடக்கூடாது, அவங்க அந்த முறை வரும்போது அந்த பருவ அந்த கால அந்த நேரத்தில் அவங்க விளக்கேற்றி வழிபட்டுட்டு போகட்டும், நீங்கள் உங்கள் மத சடங்குபடி நீங்கள் உங்கள் வழிபாட்டை தொடருங்க, பிரச்சனை இருக்கக்கூடாது. நம்ம இங்கே வந்து மதங்களை தாண்டி மனிதம்தான் புனிதமானது. ஏன்னா இங்கே மனிதனுக்காக தான் மதம் வந்திருக்க ஒழிய மதத்துக்காக மனிதர்கள் இல்லை. உடம்புக்கு தான் சட்டையை ஒழிய சட்டைக்கு உடம்பு இல்லை. அப்போ சட்டமும் மதமும் சமயமும் எல்லாமே மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது, மனிதனால் உருவாக்கப்பட்டது. அப்போது எல்லாவற்றையும் கடந்து ஒரு புனிதம் இருக்குன்னா மனிதம்தான். மதத்தின் பெயரால் மோதிக்கிட்டு மனிதத்தை கொலை செய்யக்கூடாது. இதை அரசு, அக்கறை உள்ள அரசு அதை கவனத்தில் எடுத்து இந்நேரம் பேசி சத்தமில்லாமல் முடிச்சிடணும். அந்த பிரச்சனையை நீட்டிக்கிறத பார்க்கும்போது இவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும்போது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு இது இருக்குது, எங்களுக்கு பாதுகாப்பு திமுக தான், நீ இங்கே வர. இந்துக்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு பிஜேபி தான். இப்போ மதத்தை முன்னிறுத்தி செய்கிற அரசியலை நீங்கள் ஏற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா, ஆதரிக்கிறீங்களா, அருவருக்கிறீங்களா? அப்போ எங்கே மனிதம் இருக்கும், எங்கே நாடு இருக்கும், எங்கே நலன் இருக்கும், எங்கே நில வளம் இருக்கும், எங்கே மண்ணின் மக்களின் மீது கல்வி மருத்துவம் அதை மீது எங்கே சிந்தனை இருக்கும்? மத உணர்ச்சி ஏன்னா என்னன்னா கள்ளு சாராயம் இதெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த சாராயம் இந்த பெத்த இந்த கஞ்சா இதெல்லாம் அது பயன்படுத்தினா தான் போத வரும். ஆனால் சாதிய மதமும் சொன்னவொடனே வந்துரும்ன்றான். அப்போ அவ்வளோ கொடிய போதை அது, அதை நீங்கள் கையில் வச்சுக்கிற. இப்போ இவ்வளோ நேரத்தில் ஒரு அரசு பொறுப்புள்ள அரசு தீர்க்க முடியாதா? நானாக இருந்தால் என்னன்னு அது நடக்காத பிரச்சனையே.
இல்ல, அரசு வந்து ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கு, உத்தரவு பிறப்பிச்சிருக்கு.
அதையும் தவறுன்னு தானே சொல்கிறேன். அன்னைக்கு இதே இடத்துல சொன்னேன், மாண்புமிக்க நீதி என்ன சொல்லியிருக்கணும், ஐயா நீதியரசர் என்ன சொல்லியிருக்கணும், நான் சொன்னதை சொல்லியிருக்கணும், அரசுக்கு பரிந்துரைச்சிருக்கணும். நீங்கள் ஒரு பீஸ் கமிட்டி ஃபோர்ஸ் ஒரு குழு போடுங்க, ஒரு பீஸ் கமிட்டி போடுங்க, ஒரு நல்லிணக்க குழு போடுங்க, இந்த மத பெரியவர்களை கூப்பிடுங்க, இந்த மத பெரியவர்களை கூப்பிடுங்க, என்ன விளக்கேற்றணும் ஏற்றிக்க, அவ்வளோதானே. ஒரு நாள் நீ என்ன வழிபடணும் வழிபட்டுக்க, அவ்வளோதானே. தினம் போய் அங்கே போய் வழிபடுறது, தினம் போய் விளக்கேற்றுறது இல்லையே, அதில் என்ன பிரச்சனை?
இல்ல, இவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பாபர் மசூதியில வழிபட அனுமதி கொடுத்தாங்க உள்ளக்க போய் வச்சுட்டு, அதே அப்ப பாபர் மசூதி இல்லாம போயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சத்தை படுறாங்க.
அப்படி இல்லை. அந்த மாதிரி நிலைமை நீங்கள் தேவையில்லாத கற்பனைக்கு போகிறீங்க. அந்த மாதிரி ஏன் போகிறீங்க? அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பாதுகாத்துக்கிறது, அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பாதுகாத்து கொடுக்க வேண்டியது, பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒரு பொறுப்புள்ள அரசின் கடமை. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது போய் ஏன் நீங்கள் இது அது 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 என்ன இருக்குது? அதுக்கு தான் இவ்வளோ பெரிய அதிகாரம் இருக்குது. அதை பேச முடியாதா? ஒரு முதல்வர் கூப்பிட்டோ அல்லது ஒரு துறை சார்ந்த அமைச்சர் கூப்பிட்டோ இந்த ரெண்டு பெரியவர்களை உட்கார வச்சு என்ன பிரச்சனை, வாங்க விளக்கேற்றணும், நானே வரேன் விளக்கேற்றுங்க, நீங்கள் என்ன ஒன்று கந்திரி காய்ச்சணும், வேறு பொங்க வைக்க சாமி கும்பிடணும், தற்கால வணங்கணும், நான் வரேன் கும்பிடுங்க, போங்க போங்க போங்க, இவ்வளோதானே. நீ தானே சேட்டை செய்கிற. நாட்டு விடுதலைக்கு 4000 நாள் செயலில் இருந்தவனது என் தாத்தனுக்கு வந்து 144 தடை உத்தரவு போடுற. எதுக்கு போடுற? எதுக்கு போடுற? எதுக்கு போடுற? இந்த கொடுமைக்கு அவன் போராடி ஜெயிலில் நடந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. செத்து போன பிறகும் ஜெயிலில் வச்சிருக்கா, சிலையாவும் சிறையில் வச்சிருக்கா. எங்கேயாவது ஐயா ஈவேரா சிலை சிறையில் இருக்கா? ஆனால் என் தாத்தன் காமராஜ் ஜெயிலில் இருப்பாப்புல, என் தாத்தன் முத்துராமலிங்க ஜெயிலில் இருப்பாப்புல, பார்த்துருக்கீங்க. இவங்க உயிரோடு இருந்தபோது போராடி ஜெயிலில் இருந்து விடுதலை ஆகி கொடுத்தாங்க. செத்த பிறகு சிலையாக வச்சு என்ன சமூக நல்லிணக்கம் உடச்சி போடுவாங்க. சரி நான் வந்துடுறேன், வந்து உட்காந்துறேன், யாரையும் இடிக்க சொல்லி பார்ப்போம்.
சார், இந்த கருப்பு சிவப்புல வந்திருக்கீங்க, எதுவும் குறியீடா?
200 இடம் ஜெயிக்கணும்ல.
தேர்தல் நெருங்கிடுச்சுன்னா மற்ற கட்சியில வாக்கு நோக்கி பயணிக்குது. naam tamilar katchi மட்டும் இயற்கை சார்ந்து போகிறது எதனால?
அதாவது நாங்கள் இயற்கையின் பிள்ளைகள். எல்லாரும் இந்த இவங்கெல்லாம் சாமியை காப்பாற்ற சொல்கிறாங்க பாருங்க, திருப்பரங்குன்றம்னு. அவன் சாமியை காப்பாற்ற போராடுறான், நான் வாழுகிற பூமியை காப்பாற்ற போராடுறேன். இந்த சாமியில் இன்னொரு சாமியை கும்பிட்டுக்கலாம், இந்த பூமியில் இன்னொரு பூமி இல்லைல்ல. அதனால் உங்களுக்கே தெரியும், பீகாரில் 6 மாவட்டத்தில் அது யுரேனியம் வந்து தாய்ப்பாலில் கலந்துருச்சுன்றான். நீங்கள் பெருந்துறையில் 26 கிலோமீட்டருக்கு இந்த பகுதியில் தண்ணி எலி குடிக்காதேன்றான். அதெல்லாம் தாய்மார்கள் போராடுறதை நீங்கள் பாருங்கள். அப்போ பல கிராமங்களில் சிறுநீர் 30-35 வயசில் சிறுநீர் போயிடுது, சிறுநீரகம். காரணம் குடிக்கிற நீர். பிறக்கும்போதே பிள்ளைங்க குழந்தைய புற்றோட வரும்போது தாய்ப்பால் நஞ்சாயிருது. காரணம் தின்ன உணவு, சாப்பிட்ட உணவு, தாய் உண்ண உணவு. காற்று இல்லை, கந்தகத்தூளை நான் சுவாசிக்கிறேன். இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணாமல் என் பிள்ளைகளை பத்திரமா இந்த பூமியில் விட்டு போக முடியாது. உங்களுக்கு புரியுதா? அது காசு பணம் காரு பங்களாலாம் வாழ வைக்காது. காற்று நீர் சாப்பாடு இதான் வாழ வைக்கும். அதனால தான் நான் அதை நோக்கி போராடுறேன்.
திமுக மட்டும்தான் எதிரின்னு விஜய் சொல்லியிருக்காரு. மத்தவங்களை பத்தி பேச பேச சொல்றாங்க. ஆனா பேச எனக்கு
எனக்கு 4 எதிரி. என் தம்பிக்கு ஒரே ஒரு வில்லன், எனக்கு 4 வில்லன். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ்.
தாவேக்கால
ஆனா தவெக
அது
களத்துல இல்ல, களத்துல
அதை போய் எதுக்கு தம்பி கட்சி, அதை போய் அது தட்டி தான் கொடுக்கணும், தட்டி தான் கொடுக்கணும்.
தம்பியோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா? தம்பியோட கூட்டணி சேர
ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்காரு. துணை முதல்வர்.
இங்கே பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் பெரியார், எனக்கு என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியார். நான் அவங்களுக்கு ரொம்ப அவங்க திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள். அவங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு அவங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், அம்மா நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை வைக்கிறம்மா, அந்த ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை வைக்கிறாம்மா, அது கூடாதம்மா. அம்மா எங்களுக்கு கொள்கையில் 2000 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு.
பெரியார் எதிர்ப்பு வச்சுட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
பெரியாருக்கு ஓட்டுருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமிக்க ஆண்மக்கள், அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரட்டிஸு, அவர் பெரிய எங்கர்சால் ஏங்கல்ஸு, பெரிய அரசியமாக திட்டாங்க, அவனுக்கு போடாத அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண் பெரியார் பேரை சொல்லி தான் 250 வாக்கு கூட பெற முடியல ஈரோட்டில். பெரியாரை ஏற்றி பேசி 20,500 வாக்கு. உனக்கு என்ன மனசு இல்லை? பெரியாரை திட்டிட்டு அவரை திட்டிவிட்டு டெபாசிட் வாங்கிட்டான்னா கேவலமாக போயிரும்னு அதோட நீத்திவிட்டேன். எனக்கு தெரியாதா நீ பயந்துட்டாயின்னு? நீ கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காதவன், ஓட்டு காசு கொடுக்குறத தடுக்காதவன் என் ஓட்டை சரியா எண்ணீர்வாயின்னு நான் நம்பணும். தம்பி ஓ தம்பி, அதெல்லாம் பேசி நான் தான் சொன்னேன், பழைய கடப்பாறை இஎம்பி தலை பேரிச்சம்பளத்துக்கு போட்டாச்சு, போய் பேசிட்டு.